வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைக்கு வந்து நான் இந்த காணொளி ஊடாக உங்களுக்கு சொல்ல போகிற ஒவ்வொரு விடயமும் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயம்தான். அந்த வகையிலே முதல் தர முதல் தரமாக முதல் தடவையாக சில விஷயங்களை சொல்ல போகிறேன். எல்லோரும் என்னை கேட்டார்கள், தொடர்ச்சியாக நீங்கள் அந்த youtube சேனலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய வருமானம் என்ன, இப்படியே இருந்தால் நீங்கள் எப்படி எப்படி இந்த குடும்பங்களை கொண்டு செல்வது என்றும் கேட்டிருந்தார்கள். அந்த கேள்விக்கெல்லாம் நான் இதுவரை காலமும் யாருக்கும் பதில் சொல்லவில்லை. அப்போ எல்லோருக்கும் ஒரேதாக பதில் சொல்லுவோம் என்று இருந்தேன். அப்படி பார்த்தால் எனக்கு முதல் முதல் தடவையாக என்னுடைய youtube சம்பளம் வந்து நேற்று முன்தினம் எனக்கு வந்தது. அந்த வகையில் எல்லாருக்கும் நன்றியை சொல்லி நன்றி சொல்லுகின்றேன். எனக்கு உதவி செய்தவர்கள், நான் இந்த யூடியூப்பை யூடியூப்பை செய்ய வேணும் என்று சொல்லி எனக்கு முதல் தடவையாக ஒரு ஐடியாவை கொடுத்தது என்னுடைய தம்பி. அவர் தான் எனக்கு சொன்னார், இல்லைன்னா நீங்கள் அந்த யூடியூப்பை செய்யுங்க, கட்டாயம் உங்கள்ட்ட இல்லை திறமைகள் இருக்குது, அதை செய்யலாமான்னு சொல்லி சொல்லி. அப்போ நான் முதல் தடவையாக நான் பார்க்க பார்த்தபடி சரி இது இங்கே செட் ஆகாதுன்னு சொல்லி விட்டுருந்தேன். பிறகு திருப்பியும் திருப்பி திருப்பியும் சொல்லும்போது சொன்ன சரி ஓகே நான் செய்கிறேன்னு சொல்லி அப்போ முதல் தட முதல் வந்து என் தம்பிக்கு தான் thank நன்றி சொல்ல வேணும், நன்றி. அப்போ ரெண்டாவது, அப்போ இப்படி காலங்கள் உருண்டோடிக்கொண்டு போகுது, ஒரு வருடம் என்று நினைக்கிறேன் உருண்டோடி போகுது. என்னுடைய முதல் சேனல் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த வன்னிவாகை என்றது. அப்போ அந்த வன்னிவாகை இன்றைக்கு என்னுடைய பேர் ரெஜி, ஆனால் அந்த பேர் ரெஜி என்ற பேர் இல்லாமல் போய் வன்னிவாகை என்று சொல்லி சொன்னதான் எல்லாருக்கும் தெரியும் என்ற அளவுக்கு என்னுடைய ஆதரவாளர்கள் சொல்ல வேணும். என்னுடைய நலன் விரும்பிகள், என்னை விரும்புகிறவர்கள், நான் விரும்புகிறவர்கள், என்னை விரும்புகிறவர்கள் தான் என்னை அந்த பேரை மாற்றி வைத்திருக்கிறார்கள். கூடுதலாக புலம்பெயர் உறவுகளும் என்னை வன்னிவாகை என்று சொல்லித்தான் அழைக்கிறார்கள். அந்த வகையில் எல்லோருக்கும் எனது நன்றிகள். ரெண்டாவது, எனக்கு எனக்கு அந்த முதல் வன்னிவாகை என்ற youtube channel அடிபட்டுது. அடிபட்ட உடனே நான் மொனிட்டேஷன் கிடைச்சிட்டு, மொனிட்டேஷன் கிடைச்சோன்னா அடிபட்டது. அடிபட்ட பிறகு எனக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருந்தது. ஏற்கனவே எல்லாமே லொஸ்ட்டு, அப்படி எல்லாமே கஷ்டமான நிலையில இருக்கேக்க ஒரு தரமே என்ன ஒரு இதை இல்லாமல் இருந்தேன் நான். என்னை தூக்கி விடுறதுக்கு ஒரு தரம் இல்லையே, எல்லாமே போயிருதுன்னு சொல்லி கொண்டு இருக்கிற போதுதான் என்னுடைய உண்மையில அவனை பற்றி வடிவாக தான் சொல்ல வேணும். ஏனென்றால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் ரஞ்சித் பிளாக். அவன் வந்து எனக்கு சொன்னான், அவன் கூடுதலாக என்னை வந்து கூப்பிடுறத வந்து தாத்தான்னு சொல்லி, தாத்தா யோசிக்காதங்கள், உடனடியாக அடுத்த சேனலை துறவுங்கள்னு சொல்லி அடுத்த சேனலை ஓப்பன் பண்ணுங்கள், அடுத்த நாளே ஓப்பன் பண்ணுங்கள், உடனே ஓப்பன் பண்ணுங்கள், அதெல்லாம் சரியா வர நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி சொன்னான். அப்போ நானும் உடனே அவன் சொல்லிட்டானேன்னு சொல்லி போட்டு நான் முதல் தயங்கினான். பிறகு ஓகே என்று சொல்லி ரெண்டாவது சேனலை துறந்தேன். ரெண்டாவது சேனலை துறந்து ரெண்டாவது சேனலுக்கும் வந்து அவனுடைய ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் தான் சொல்ல வேணும். முன்மேல் அவனை மறக்க இயலாத அவனுக்கு எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தவன். அவன் எனக்கு அந்த நேரத்தில் சரியா நான் கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய எல்லா விதத்திலேயும் அவன் தான் ஹெல்ப் ஹெல்ப் பண்ணவன். சொல்ல போனால் உண்மையை சொல்ல போனால் என்னுடைய எனக்கு வாகனம் இல்லாத நேரத்தில் கூடி வட்டுக்கோட்டையில இருந்து இங்கே வந்து என்னை வந்து ஏற்றிட்டு போன காலங்கள் கூடி இருக்கு. அப்படியெல்லாம் நிறைய செய்தவன். அந்த அப்படியே நாங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிற போதுதான் ரெண்டாவது சனலம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அடிபடுது. அந்த கட்டம் அந்த ரெண்டாவது சனலம் அடிபட்ட உடனே எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருந்தது. அப்போ கூடி அவன் சொன்னான் வந்து, தாத்தா அடுத்ததை துறப்போம், பிரச்சனை இல்லை, யோசிக்காதீங்கோ, அடுத்ததை துறப்போம்னு சொல்லி. பிறகுதான் நாங்கள் மூன்றாவதாகத்தான் நாங்கள் என்ன செய்த நாங்கள் இந்த ரெஜி பிளாக், இந்த வென்னிவாகை என்றதை சொல்ல அந்த பேரை நிப்பாட்டிப்பட்டு முதல் வென்னிவாகை என்றதை துறந்து அடிபட்டது. திருப்பி வந்து வன்னிவாகை டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லி எடுத்துறாங்க, அதுவுமே அடிபட்டது. திருப்பி வந்து மூன்றாவது சனலாக நாங்கள் வந்து என்ன செய்த நாங்கள் இந்த ரெஜி பிளாக் என்றதை வந்து துறந்து நாங்கள். அந்த நேரத்தில் தான் அதை துறந்து அதுக்கும் ரஞ்சித் தான் அதுக்கு மிகப்பெரிய ஒரு இதாக இருந்தவன். அந்த நேரத்தில் தான் எனக்கு எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், எங்களுக்கு என்ன என்னை பொறுத்தளவையில் பெரும் மதிப்புக்குரியவர், எனக்கு ஒரு பெரிய ஒரு வழியை காட்டினவர்னு சொல்லுவேன். மற்றவர்களுக்கு அவர் எப்படியா தென்படுறாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு பெரிய ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் அந்த நேரத்தில். நானும் சில நேரத்திலே தவறாக நினைத்தவன் தான். எனது மருத்துவர்னு சொல்லலாம், என்னுடைய என்னென்று சொல்றேன்னு தெரியல, அப்படியான ஒருவர். நான் அவரை கூடி நான் ஒரு நேரத்தில் தவறாக நினைத்தவன். ஆஹ் இப்போது அப்படி அல்ல, இப்போது கொஞ்சம் நெருக்கம். ஆஹ் அப்போது நான் நினைக்கிறேன், அந்த இந்த இடத்துல நினைக்கிறேன், கொட்டாவத்தை பகுதியிலே அதான் அந்த அனர்த்தம் சம்பந்தமாக இருந்தாங்க. அப்ப என்ன கேட்டார்கள், அங்கே டாக்டர் அர்ஜுனா வாரார், அவர்கிட்ட போய் கதைப்பம் வாங்குவோன்னு சொல்லி. அப்போ எனக்கு அந்த சணல் அடிவட்ட புதுசு இல்லை. அப்போ யாரோ சொன்னார்கள், அவர் என்னை கூட்டிக் கொண்டு அறிமுகப்படுத்துகிறார், அவருடைய சணல் அடிபட்டுருது. அப்போ அவர் எனக்கு சொன்ன ஒரே வார்த்தை, என் தோளில் கையை போட்டுக்கொண்டு, அண்ணா அதெல்லாம் யோசிக்காதீங்கோ, அவருக்கு என்னோட வயசு குறைவுதான், என்ன யோசிக்காதீங்கோ, நாங்கள் இருக்கிறோம், நீங்களும் யோசிக்கிறீங்கன்னு சொல்லி உடனே அதிலே அந்த அனத்தை மண்டே அந்த நடு ரோட்டில் வைத்து எங்களுடைய சட்டவாளர் கௌசல்யாவும் கூட இருந்தாவா. அப்போ சொன்னா சொன்னார், தன்னுடைய ஃபோனை எடுத்துக்கொண்டு செல்ஃபி எடுத்து வச்சுக்கொண்டு சொன்னார், இது என்னுடைய என்னுடைய ஒரு ஆதரவாளர், என்னோடு கூட பயணிக்கின்றவர், எனக்கு ஏதாவது செய்ய வேணும் என்று சொல்லி சொன்னால் புலம்பெயர் மக்களுக்கும் இங்கே இருக்கிற ஆட்களுக்கும் சொன்னால் எனக்கு ஏதாவது செய்யணும், அதாவது தனக்கு டாக்டருக்கு ஏதாவது செய்ய விரும்புறீங்கன்னு சொன்னால் இவருடைய முதல் சனலும் வந்து அடைபட்டிருக்கு, ரெண்டாவது சனலும் அடைபட்டிருக்கு. தயவு செய்து இவருக்கு ஒரு மாபெரும் ஒரு ஆதரவை கொடுங்கள். கொடுத்து வந்து இவரை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடுங்கள் என்று சொல்லி என்னுடைய வழிகாட்டி என்று தான் சொல்லுவான். எனக்கு ஒரு ஒரு நல்ல லைஃபை கொடுத்தவர் என்று தான் நான் சொல்ல வேணும். அவர் அன்றைக்கு சொன்னார். அப்போ சொல்லிட்டு நான் செல்ஃபி எல்லாம் எடுத்து தன்னுடைய முகைப்புத்தகத்திலே அதை ப பகிர்ந்திருந்தார். அப்போது நான் நான் அந்த கொட்டாவத்தில் இருந்தேன். எனக்கு ஒரு ஃபோன் ஒன்று வந்தது என்னுடைய வீட்டிலிருந்து. அப்போ என்னுடைய வீட்டிலிருந்து கேட்டார்கள், இந்த சனலுக்கு ஏதாவது செய்த நீங்களா நீங்கள் சொல்லி. இல்லை, நான் எனக்கு தெரியாத என்னன்னு கேட்க, இல்லை சப்ஸ்கிரைபர் வந்து இப்படி ஏறிக்கொண்டு போகுது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேன்னு சொல்லி. அது யாராலே வந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும், என்னுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் தான். இன்றைக்கு நான் ஒரு இந்த நிலைமையில ஒரு இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு காரணமும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான். அவருக்கு இந்த நேரத்துல வந்து பெரிய ஒரு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன மாதிரி நிறைய இளைஞர்களுக்கு திரும்பி இப்படியான ஒரு வழிகாட்டல தொடர்ச்சியாக செய்ய வேணும்ன்றதும் என்னுடைய ஆசை. அது என்னுடைய ஒரு ஆசை. டாக்டர் நிறைய பேருக்கு அப்படித்தான் செய்து கொண்டு இருக்கிறார். ஆனால் நிறைய பேர் அவரை ஒரு வேண்டாத ஆளாக பார்க்கிறார்கள். நான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லோரும் வெட்டத்திலிருந்து பார்க்கிறபடியால் அவருடைய சில விஷயங்கள் தெரியவில்லை உங்களுக்கு. பக்கத்தை வாருங்கள், பழகி பாருங்கள், அப்போது உங்களுக்கு அவரை பற்றி தெரியும். இவ்வளவுதான் என்னை பொறுத்தளவில் தான் இந்த நன்றி சொல்லுகிறவர்கள். அந்த அடிப்படையிலே என்னுடைய புலம்பெயர் உறவுகள், முக்கியமாக புலம்பெயர் உறவுகள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்கள் எனக்கு. அடி விழ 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 சப்ஸ்கிரைப் பண்ணி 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 ஷேர் பண்ணி எல்லாருக்குமே சொல்லி வன்னிவாய்க்கு அடி விழுந்து விட்டது. நிறைய பேர் அதில் நிறைய அம்மாக்கள் எல்லாம் இருந்திருக்கீர்கள். நிறைய பேர் சொல் சொல்லியிருந்தீங்கள் வன்னிவாகைக்கு அடி விழுந்து விட்டது, அடுத்த சேனல் ஓப்பன் பண்ணி இருக்கிறார், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த அவருடைய லிங்கை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கூடி ஃபோன் பண்ணி சொன்னீர்கள், வன்னிவாகை எனக்கு உங்களுடைய லிங்கை அனுப்புங்கோ, எனக்கு தெரியவில்லை, நான் அந்த வன்னிவாகை என்றை தான் தேடி திரிஞ்சினான்னு சொல்லி. அப்படியானவர்களும் இருந்தார்கள். நிறைய அண்ணாக்கள் தம்பியாக்கள் எல்லாரும் இருந்தார்கள். சமீப காலத்தில் நிறைய எனது புலம்பெயர் உறவுகள் என்னுடன் நட்பு ரீதியாக பழகி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நிறைய பேரை பெரிய பெயர் குறிப்பிட்டு சொல்லலாம். முக்கியமாக இங்கே இருக்கிறது இல்லை வகையில எங்களுடைய பிரகாஷ் அண்ணா. பிரகாஷ் அண்ணாவும் எனக்கு ஒரு நிறைய ஒரு இந்த இதில் உடனே நான் எனக்கு லிங்கை போட்டுட்டு நான் வீடியோ அப்டேட் பண்ணி போட்டு லிங்கை போட்டோன்னா உடனடியாக தன்னுடைய முகப்புத்தகத்திலே பதிவு செய்வார். அது எந்த பதிவு நீங்கள் நினைக்கலாம் அது கட்சி சார்பாக இல்லை, அப்படி அல்ல. பிரகாஷ் அண்ணா பொறுத்தவரை அப்படி அல்ல. எந்த வீடியோவை போட்டுட்டு நான் ஒரு ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்லவே தேவையில்லை, அவர் தானாகவே ஷேர் பண்ணி விடுவார். அந்த வகையிலே பிரகாஷ் அண்ணா அவர்களுக்கும் எனது எனது நன்றி. நான் முதல் மாத சம்பளம் எடுத்துட்டேன். நான் பிரகாஷ் அண்ணாக்கு சொன்னனோ தெரியல, அப்படி சொல்லியிருக்காடி மன்னிக்க வேணும். அடுத்தது இங்கே இருக்கிற என்னுடைய ஊரை சேர்ந்த என்னுடைய உறவுகள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய நண்பர்கள், எனக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்கள். அந்த நேரத்தில் நான் ஆரம்ப காலத்திலே நிறைய கஷ்டப்பட்டிருந்தேன். அந்த நேரத்தில் என்னுடைய என்னுடைய ஊரை சேர்ந்தவர்கள் நிறைய என்னுடைய நண்பர்கள் எனக்கு உதவி செய்திருந்தார்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தங்களுடைய இதுகளை செய்தார்கள். அந்த வகையில் இல்லை, என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய ஊரை சேர்ந்த பெரியவர்களுக்கும் நன்றி என்னுடன் கூடியது. அதை விட புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற சமீபத்திலே இருக்கிறவர்கள் அல்லது என்னுடைய என்னுடைய நண்பர்கள், எனது கிளாஸ்மேட், எனது என்னுடன் கூட படித்தவர்கள், கூடுதலாக எனக்கு உதவி செய்தவர்கள் என்ற அடிப்படையிலே எனக்கு சில ச இந்த யூடியூப் செய்கிறதற்கு சில சாமான்கள் இல்லை என்று சொன்னால் கூடி, இல்லை நீ வெயிட் பண்ண, நான் இப்போ க உனக்கு அது செய்யக்கூடிய மாதிரி இருக்குமான்னு சொல்லி உங்களுக்கு எல் தெரியும். அந்த வகையில் அப்படி உதவி செய்தவர்களில் கன பேர் இருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் பேர் குறிப்பிடக்கூடிய மாதிரி உங்களுக்கு தெரியும். எங்களுடைய எங்களோட ஊரை சேர்ந்தவர் கனடாவிலே வசிக்கிறார், செந்தூர் என்றவன். அவன் என்னுடைய கிளாஸ்மேட், நாங்கள் ரெண்டு ஒன்றா படிச்சினாங்க. நிறைய விஷயங்கள்ல அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான். ஆனால் இந்த விஷயமும் அவனுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண நன்றி மச்சான். அடுத்தது கண்ணண்ணா, கண்ணண்ணாக்கும் பெரிய நன்றி. கண்ணண்ணா நிறைய விதத்தில் எனக்கு உதவி செய்கிறார், இப்பயும் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் நான் வீடியோ போடாட்டியும் கேட்பார், தம்பி என்ன இன்றைக்கு வீடியோ வேற இல்லைன்னு சொல்லி. கண்ணண்ணா நன்றி கண்ணண்ணா. அதே மாதிரி கூடுதலாக ஜோந்தன் அண்ணாக்கள் இருக்குன்னு இப்போ அவைகளுக்கும் நன்றி. எனக்கு இப்போது ஒரு பெரிய ஒரு பக்கபலமாக என்னுடைய சேனலை ஓட வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். நான் என்னுடைய வீடியோ போட்டால் ஜோந்தன் அண்ணா எல்லாம் வந்து கூடுதலாக வந்து அதை எல்லாருக்கும் பகிர்ந்து எனக்கு அந்த உதவியை செய்து கொண்டிருக்கார். சில பேருக்கு அது நியூஸாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அது ஒரு வாழ்வாதாரம். அதை அந்த வாழ்வாதாரத்தை செய்யறதுக்கு பெரிய ஒரு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட நான் நன்றியை மறந்தவனும் அல்ல, என்னும் ஒரு ஆளுடைய பேரையும் நான் குறிப்பிட வேணும் கட்டாயமாக. இந்த தமிழ் பாக்ஸ் டிக்டாக் தளம் சொல்லி ஒன்று இருக்கிறது, அது எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அதில் இருக்கிறவர்களும் எனக்கு ஒரு பெரிய ஒரு பங்களிப்பு செய்தார்கள். அந்த நேரத்திலே நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்திலே என்னுடைய சேனலை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தி இருந்தார்கள். அதிலே அந்த தாயக மக்கா என்று சொல்லி எனக்கு அந்த தெரிந்தாக்களை மட்டும் சொல்லுகிறேன், தெரியாத குறைக்க வேண்டாம். எல்லாருக்கும் நன்றி. தமிழ் பாக்ஸ் அண்ணாக்கும் என்னுடைய நன்றிகள். அதை விட அதில் பயணித்தவர்களுக்கும் நன்றி. முக்கியமாக சொல்லப்போனால் என்னுடைய இப்போ தற்போது ஒரு குறுகிய காலங்களில் நாங்கள் ஒரு நண்பர்களாக வாழ பழகி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், சாவகச்சேரி பிரதேச சாவகச்சேரியை சேர்ந்தவர் ஜெகன்தாஸ் என்று சொல்லவர். அவர் வந்து எனக்கு நிறைய விதத்தில் இந்த யூடியூப் சேனல் என்ற நிறைய விஷயத்திலே அவர் எனக்கு உதவி செய்து செய்து கொண்டிருக்கிறார், இப்பயும் செய்து கொண்டிருக்கிறார். நான் சும்மா லிங்க் அனுப்பினால் போதும், அவர் நிறைய தன்னுடைய அப்போ எனக்கு சொன்னார், வன்னிவாகைன்னா எனக்கு நிறைய குரூப்புகள் இருக்கு, நீங்கள் எனக்கு அனுப்புங்க, நான் அந்த குரூப்பில் எல்லாம் உங்களுடைய லிங்கை போடுறேன், அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஓடும் என்று சொல்லி. அப்போ நான் உடனே போட்டு விட்டேன். நான் கொஞ்சம் நேரத்தால் பார்த்தேன்னா முழு இந்த ஃபேஸ்புக் அது எழுதல் எல்லாத்தையும் வந்திருக்கும். அப்படி நிறைய பேர் எனக்கு உதவி செய்துறாங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த கோடான கோடி நன்றிகள். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவை தருவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன், தந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் இதில் யாருக்கும் ஆரம்பம் என்னுடைய இதில் யாருக்கும் நன்றி சொல்லவில்லை என்று சொல்லி சொன்னால் கட்டாயம் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்னை. அவர்களுக்கும் எனது நன்றிகள். அதை விட என்னுடைய ஆரம்பம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு இந்த யூடியூப் சேனல் செய்கிறதுக்கு ஃபோன் இல்லை. அந்த ஃபோன் எனக்கு ஃபோன் ஒரு நல்ல ஃபோன் எனக்கு சொந்தமாக தராவிட்டாலும் இதை எடுத்து போட்டு கொண்டு வந்து தாருங்கள் என்று சொல்லி தந்தோம். என்னுடைய எனக்கு ஒரு உறவு முறை அயன்தாஸ், அவருக்கும் எனது நன்றி. அவன் இல்லை என்று சொன்னால் அவனுடைய ஃபோனை வைத்து தான் நான் ஆரம்பத்திலே அந்த வன்னிவாகை என்றதை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்தேன். அந்த குறிப்பாக இரண்டாவது விடயத்தை விடயத்துக்கு வருவோம். வருகிற நட நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களின் பேரில் சுயேட்சை குழு ஊசி சின்னத்திலே நாங்கள் களமிறங்கி இருந்தோம். துரதிருஷ்டவசமாக பருத்தித்துறை பிரதேச சபையில் நானும் களமிறங்கி இருந்தேன் பிரதான வேட்பாளராக. என்னுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்து விட்டன. நாங்கள் திருப்பியும் உச்ச நீதிமன்றம் எடுத்து சென்றோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக, கௌரவ சட்ட ஆலோசகர் ஊடாக, சட்ட சட்டவாளர் ஊடாகவும் நாங்கள் அதை உச்சநீதிமன்றம் எடுத்து சென்றோம். அங்கு சென்றும் எங்களுக்கு பலனளிக்கவில்லை. அதை இட்டு நாங்கள் கவலைப்பட போவதும் இல்லை. அந்த வகையிலே தற்போது நாங்கள் பருத்தித்துறை பிரதேச நகர சபையிலே எங்களுடைய பிரகாஷ் அண்ணா, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், பிரகாஷ் அண்ணா போட்டியிடுகிறார். முடிந்த அளவுக்கு எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களின் கையை நீங்கள் பலப்படுத்துவீர்களாக இருந்தால், உங்களுக்கு தெரியும் கால காலப்போக்கிலே நிறைய பேர் நாங்கள் நாங்களும் இந்திய கட்சியில் பிறந்து வளர்ந்தவர்கள் அல்ல. எல்லாருமே சொல்லுகிறார்கள் நீ அந்த கட்சியிலிருந்து அந்த கட்சி, அப்படி இல்லை. யாருமே ஒரு கட்சியில் பிறந்து நாங்களும் அந்த கட்சிகளை கண்டுதான் கடந்துதான் நாங்கள் வந்தாங்க. அந்த வகையிலே நாங்கள் நிறைய பேருக்கு சந்தர்ப்பங்களை கொடுத்து பார்த்து இன்றைக்கு தமிழ் மக்கள் மத்தியிலே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்திலே இன்றைக்கு தமிழ் மக்களுக்காக ஓங்கி ஒலிக்கின்ற ஒரு குரலாகத்தான் இன்றைக்கு இருக்கிறார். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மனுஷனை பார்த்து தான் இவர்கள் சொல்லிவிட்டார்கள், உனக்கு எட்டு எட்டு அமர்வுக்கு உன் உங்களுடைய அவருடைய ஒலிபரப்புகளை, அவருடைய நேரடி ஒலிபரப்புகளை ஒலிபரப்பு செய்வதற்கு பாராளுமன்றத்திலே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது உங்களுக்கு தெரியும் என்ன காரணத்துக்காக அந்த தடைகள் விதிக்கப்பட்டிருந்தன சொன்னார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை அங்கே பேசவிட்டால் இவர்களுடைய இங்கே ஆளுந்தரப்பினருக்கு இங்கே இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே ஏதாவது அடிபவிழுமோ என்ற பயத்தில் தான் அதை நிப்பாடி இருக்கிறதாக கருதுகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய மக்களாகிய நீங்கள் தெளிவாக இருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், அர்ஜுனா ராமனுடைய அந்த ஊசி சுயேட்சை குழுவினர்கள் பருத்தித்துறை பிரதேச சபையை கைப்பற்றக்கூடாதென்று எண்ணத்திற்காக அவர்கள் நினைக்கிறார்கள். என்னத்திற்காக நகர சபையை கைப்பற்ற கைப்பற்றக்கூடாது என்று நினைக்கிறார்கள். டாக்டர் சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு தெரியும், நான் பாராளுமன்றத்திலே லைஃப் போடுற மாதிரி நேரடியாக நீங்கள் பார்க்குற மாதிரி பிரதேச சபையிலையும் என்னுடைய நேரடி ஒளிபரப்பு இருக்கும். என்னுடைய என்ன என் சார்பாக அங்கே சமூகம் தருகிறவர்கள் அந்த நேரடி ஒளிபரப்பை கட்டாயம் செய்வார்கள். உங்களுக்கு தமிழ் மக்களாகிய உங்களுக்கு எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கிற உங்களுக்கு ஒன்றை தெளிவாக விளங்க வேண்டும். பருத்தித்துறை நகரசபை என்று சொல்லி சொன்னால் பருத்தித்துறை நகரசபையிலே நிறைய விஷயங்கள் வரும். நகரசபைக்குள்ளே ஒரு பாலம் கொன்ட்ராக்ட் கொடுக்க வேண்டி வரும், கொடு கொடுப்பார்கள், அல்லது இறைச்சி கடைகள் கொன்ட்ராக்டுக்கு வருவார்கள். ஆனால் உங்கள் நீங்கள் அதை வடிவாக உங்கள் ஒவ்வொருவருடைய பிரதேச சபைகளிலேயும் நகர சபைகளிலேயும் அதை மீட்டு பாருங்கள். நாங்கள் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிறவர்கள் இருப்பார்கள், வேறொரு பிரதேசத்தில் இருக்கிறவர் தான் அந்த கொன்ட்ராக்ட் எடுப்பார். ஆனால் எங்களுக்கு தெரியாது அந்த கான்ட்ராக்ட் யார் மூலம் போகிறது, என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்று இதுவரைக்கும் நாங்கள் அறிய மாட்டோம். என்ன ஒரு ஆள் இப்ப கூடுதலாக பருத்துறை நகர நகர சபையினுடைய வந்து ஒரு மாட்டிறைச்சி கடை வந்து ஏலத்துல போகுது என்று சொல்லி சொன்னால் அந்த மாட்டிறைச்சி கடையை எடுக்கிறவர் வந்து சாவகச்சேரி பிரதேச சபையை சேர்ந்தவராக இருப்பார். எடுத்து பருத்துறை பிரதேசத்தை சேர்ந்தவர் ஒரு ஆள் வந்து அதை அதை வந்து செய்து கொண்டு இருப்பார். ஏன் எங்களுடைய வரி பணங்கள், எங்களுடைய மக்களுடைய பணங்கள், எங்களுடைய பிரதேசத்தில் நடக்கிற தொழில் இது தொழில் துறைகள் என்னத்திற்காக எங்களுக்கு வராம போகிறது, என்னத்திற்காக போகிறது, எப்படி போகிறது, இதையெல்லாம் நாங்கள் பிரதேச சபைக்குள் நாங்கள் நகர சபையை எங்களிடம் நீங்கள் தந்தால், அதாவது பிரகாசண்ணாவிடம் நீங்கள் அதை கொடுத்து கொடுப்பீர்களாக இருந்தால் உதுகள் எல்லாத்தையும் யார் யார் என்ன அங்கே செய்கிறார்கள், யார் கூடுதலாக ஏலத்துக்கு இருக்கிறார்கள், யார் கத்துகிறார்கள் என்பதை நாங்கள் நேரடியாக உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அதில் எந்த விதமான மாற்ற கருத்தும் இல்லை. உங்களுக்கு தெரியும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எவ்வளவு ஒரு துணிகரமான பாதையிலே செல்கிறார், எவ்வளவு ஒரு எவ்வளவு அச்சுறுத்தல்கள் மத்தியிலே அந்த அந்த அரசியல் அரசியல் பாதையிலே நகர்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கால மாத தான் அந்த அரசியல் அனுபவம் என்று சொல்லலாம். அப்படியா இருந்து கொண்டும் அந்த மனுஷன் வந்து ஒரு என்ன சொல்றது, அவர் நேற்று நேற்றுமே உங்களுக்கு கூறியிருந்தார், எனக்கு நிறைய உயிர் அச்சுறுத்தல்கள் இருக்கிறது. அந்த வகையிலே நான் உயிர் அச்சுறுத்தலையும் நான் ஒரு துரும்பாக ஒரு தூசாக தட்டி போட்டு நான் போய்கொண்டிருக்கிறேன். எங்களுடைய மக்களுக்காக நான் பயணிப்பேன் என்றும் ஒரு வாக்குறுதிகளையும் அந்த இடத்திலே கூறியிருக்கிறார். ஆஹ் இரண்டாவதாக, முடிந்த அளவுக்கு எங்கள் தமிழ் மக்கள் நீங்கள் நாங்கள் பார்த்திராதது ஒன்றுமில்லை, இனிமேலும் இழக்கப் போவதற்கும் எங்களிடம் ஒன்றுமில்லை. நிறையத்தை இழந்து வந்து விட்டோம். இந்த எங்களுடைய இந்த இவ்வளவு காலத்துக்கும் நாங்கள் பார்த்தது, இழந்தது, அனுபவித்த கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் விட்டு விட்டோம். இனி ஒரு நல்ல ஒரு குடையின் கீழ் ஒற்றுமித்த குரலாக ஒரு எல்லாருமே ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த ஊசி சுயேட்சை குழுவுக்கு நாங்கள் எல்லோரும் ஒரு பெரிய ஒரு ஆதரவை வழங்குவோம் என்று உங்களை நம்பிக்கையுடன் கேட்டு நிற்கின்றேன். அந்த வகையிலே எல்லோரும் நீங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களின் கையை பலப்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் நான் உங்கள் ஆர் கே ரெஜி. நன்றி, வணக்கம்.